மார்னிங். இன்றைக்கி நம்ம வந்து கத்திரிக்காய் தொக்கு பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து கொஞ்சம் ஜீர சோம்பும் கடுகு வெங்காயம் தான் வதங்கிட்டு இருக்குது. இப்போ சாதத்தை வடிச்சிடுவோம். சாதத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் சாதம் வெந்துடுச்சு. தக்காளியையும் போட்டுருவோம். கத்திரிக்காயை கட் பண்ணி வச்சுருக்கோம். கத்திரிக்காய் போ நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் கத்திரிக்காயை அள்ளி போடுவோம். உப்பு போட்டோம்னா கொஞ்சம் உப்பு நல்லா கத்திரிக்காய் வதங்கிரும். தக்காளி வதங்கட்டும். இப்போ தேங்காயும் சோம்பும் அரைச்சிட்டு வரேன். ரொம்ப நைஸாக வேண்டாம், கரகரப்பாக இருந்தால் போதும் தேங்காய். இப்போ கத்திரிக்காய் அள்ளி போட்டு கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். நல்லா சூப்பராக இருக்கும் சாதத்தோட பிணைஞ்சு சாப்பிட்டா தொக்கு பிள்ளைங்களுக்கு நல்லா வெ வதங்கட்டும். இப்போ நம்ம இந்த அடுப்பில் தோசையை ஊற்றிடுவோம். இன்னும் டைம் ஆகிட்டே இருக்கும். கொஞ்சம் கத்திரிக்காய் நல்லா மூடி வச்சோம்னா நல்லா வதங்கும். அப்புறம் ஈஸியாக இருக்கும். திறந்து வைக்கிறத விட வெந்துடும். அந்த வேர்வை தண்ணியை விட சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நம்ம இதில் தோசையை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மசாலா போட போகிறோம்.
எல்லாரும் ஸ்கூலுக்கு பசங்களை கிளப்பிட்டீங்களா? டைம் ஆயிட்டுருக்கும். இந்த தாச்சி இன்னும் காயலை. தோசைக்கல் தோசை ரெடி ஆயிட்டுருக்கு. இந்த பக்கம் இந்த பக்கம் கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிட்டுருக்கு. சூப்பராக கத்திரிக்காய் வந்துடுச்சு. இப்போ மசாலாவை போடுவோம். அந்த இதுலேயே வெந்துடும் நல்லா மசாலா. நல்லா கொல கொலன்னு கத்திரிக்காய் வெந்துடுச்சுன்னா அந்த கிரேவியில் வச்சு சோறு சாதத்தில் வச்சு சூப்பராக இருக்கும் சாப்பிட. மஞ்சத்தூள் போடுறேன். எல்லாமே நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் மல்லித்தூள் தான். என்ன சமையல்னா கத்திரிக்காய் கிரேவிமா. பசங்களுக்கு கத்திரிக்காய் கிரேவி லஞ்ச் சா சாப்பாடில் போட்டு. Thank you, ரொம்ப சந்தோஷம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். முதல் லைக், ரொம்ப நன்றி. இப்போ நல்லா அந்த மசாலா வந்து கத்திரிக்காயில் சேர்ந்தாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். ஏன்னா லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து நல்லா கெட்டியாக கிரேவியாக செஞ்சு கொடுத்தா பசங்க பிரியாணி மாதிரி அழகாக சாப்பிடுவாங்க. Hi mom, Mohanraj hi, good morning. அத்தாச்சி வணக்கம் சொல்லியிருக்காங்க. வணக்கம். Okay okay. நல்லா மசாலா எண்ணெயிலே வதங்கணும். இது வந்து எண்ணெய் கொஞ்சம் கத்திரிக்காயில் உள்ள தண்ணி தான் நல்லா கிரேவி சூப்பராக இருக்கும். இப்போ தான் சாப் காப்பிலாம் நான் சாப்பிட்றதில்ல, டேரெக்டாக டிஃபனை தான் சாப்பிட்றது. நீங்கள் எல்லாருமே டீ சாப்பிட்டீங்களா? தோசை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தக்காளி குருமா வச்சுட்டோம். காலையில் டிஃபன் சார் கொண்டு போயிட்டாங்க. இப்போ நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கும் அதுதான். இப்போ தோசை ரெடி ஆயிட்டுருக்கு. அப்படியா? அழைச்சா போச்சு. ஓகே. பசங்களுக்கு தோசை நைஸாக பேப்பர் மாதிரி வேற இருக்கணும். நல்லா சூப்பராக வந்துச்சு பாருங்க. இதில் கொஞ்சம் புளித்தண்ணி கூட ஊற்றலாம். புளித்தண்ணி வேணாதவங்க புளித்தண்ணி கூட வேணாமல் அப்படியே ஊற்றி இது பண்ணலாம்.
லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. வாவ், சூப்பராக வந்துடுச்சு நம்மளுடைய கத்திரிக்காய் தொக்கு. நல்லா வேகட்டும், வெந்தாதான் நல்லா தொக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வந்து மிளகுத்தூள் ஜீரகத்தூள் போடுங்க, செமையாக இருக்கும். செமையாக இருக்குது. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. மிளகுத்தூள் அப்படியா, நல்லதுதான் டீ சாப்பிடாதது. ஓகே, இப்போ தேங்காயும் ஊற்றணும். தேங்காயும் சோம்பும் போட்டு அரைச்சிருக்கோம். அந்த கிரேவியையும் ஊற்றிட்டோம்னா அந்த கத்திரிக்காயிலே வேகும்போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ரொம்ப நைஸாலாம் வேண்டாம் தேங்காய். இதுக்கு நம்ம மதியம் சாம்பார் வைப்போம். இது பசங்களுக்கு இப்போ வந்து காலை டிஃபன், காலையில் ஸ்கூல், மதியம் சாம்பார் வைக்கையில் நல்லாயிருக்கும். இந்த தொக்கு அந்த சாம்பாருக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான ஆயிட்டுருக்காங்க பாருங்கள். இதனால் நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் பாருங்கள், ஹோட்டல் ஸ்டைலில் சாப்பிட்டா. ஆஹா, இங்கே தோசை கறிச்சா தோசையை பார்க்க மறந்துட்டோம். என்ன கொழுந்தனாரே, வா, சூப்பரான தோசை ரெடி. அது மாதிரி இந்த தோசைக்கு இந்த குருமா காலையில் எனக்கு டைம் இல்லை, அதோட ஃபோனில் சார்ஜ் இல்லை. இது போடுறேன் ஒரு நாளைக்கு. இதுவும் செம டேஸ்ட்டாக இருக்கும் தோசை இட்லிக்கு இந்த குருமா. ஓகே, நம்மளுடைய கத்திரிக்காய் ரெடி ஆகிருக்கு. கத்திரிக்காய் நல்லா கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அது பசங்க வந்து இந்த மாதிரி கெட்டியாக டிஃப்ரெண்ட்டாக சாதம் செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. அண்ணா ஆஃபீஸ்க்கு போயிட்டாங்க. அவங்க எயிட் ஓ கிளாக்லாம் ஜாயின் பண்ணி ஆயிடணும் இங்கே. ஓகே, ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் தண்ணி தான் மசியட்டும். கத்திரிக்காய் சூப்பராக இருக்கும். சாதத்தில் சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட.
இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷு கிண்ணம் வச்சுக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு வரும் தோசை. இதே ஊரில் தான் பணிபுரிகிறார்கள். கண்டிப்பாக காட்டுறோம். Okay, bye bye. ஆமாம் ஆமாம், அரசு பண்ணி தான் தோசையை ரெடி ஆயிடுச்சு. வா, சூப்பரான. ஆமாம் ஆமாம், கத்திரிக்காய் அப்படியே ஃப்ரெஷ் பண்ணையில் கத்திரிக்காய் அப்படியே கட் பண்ணுவோம். கரண்டியில் அமுக்கையில் வெந்துடும். ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். கெட்டி ஆனால் தான் நல்லாயிருக்கும் சாதம். ஓகே. ஆமாப்பா, அரசு மருத்துவமனையில். சூப்பராக வந்துருச்சு தோசை. ம், நல்லா பார்த்துக்குவாங்க, நல்லா வச்சுக்கிருவாங்க. வேற என்ன கருத்து வேணும்? கண்டிப்பா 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 கண்டிப்பா. சூப்பராக வந்துச்சு. இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு நீங்கள் நம்ம பசங்களுக்கு செஞ்சு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸில் சாதமே இல்லாத அளவுக்கு சாப்பிட்டு வர மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா டேஸ்டியாக சாப்பிடுவாங்க. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். சும்மா புளியை கரைச்சி சாம்பாரில் போட்டு கத்திரிக்காயை போடாமல் இது மாதிரி கிரேவியாக செஞ்சு பசங்களை அசத்துங்க. சந்தோஷமாக சாப்பிட்டு வருவாங்க.
அப்படியா? எனக்கு ஒன்றும் தெரியலையே. ஓகே, தோசையும் முடிஞ்சிருச்சு, எல்லாம் ஃபினிஷ்டு. சாதம் ரெடி ஆயிடுச்சு. இனி நாங்கள் ஸ்கூலுக்கு கிளம்ப போகிறோம். ஓகே, பாய். கிரேவி ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பாக்ஸில் சாதத்தை மட்டும் போட்டு அப்படியே கிளற வேண்டியதான். இன்னொரு கிரேவியை பாருங்கள், எட்டரை ஆயிடுச்சு. எங்களுக்கு அலாரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வாவ், சூப்பரான கிரேவி. சிக்கன் கிரேவி மாதிரியே இருக்கும். ஆனால் நான்வெஜ் தான், கத்திரிக்காய் தான். ஆனால் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சிக்கன் கிரேவி டேஸ்ட்லேயே இருக்கும். இப்போ சாதத்தை எடுத்துட்டு பசங்க சாதத்தை போட்டு கிளறிடுவோம். அப்பா, ஆமாம், வீட்டு பணிதான்ப்பா. நல்லா கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி அப்படி கத்திரிக்காய் அப்படி கரண்டியில் அப்படி பண்ணிங்கனாவே வெந்த அமுங்கிடுச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படியே நம்ம கிண்ட கிண்ட அது அப்படியே மெல்ட் ஆகும். மெல்ட் ஆகுச்சுன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா சாதத்துலேயும் பிள்ளைங்க கத்திரிக்காய் சாப்பிட மாட்டாங்கன்னா அப்படியே கடைஞ்சிட்டோம்னா கத்திரிக்காய் உள்ளே போயிடும். பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணிட்டோம். கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. இதுவே ஈஸியாக பசங்களுக்கு அப்பளம் இருந்தால் அப்பளம் கூட நீங்கள் வச்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். ஆஹா, ஃபோனை சூடாக கொண்டு வச்சுட்டேன். சாதத்தை நல்லா ஆற வச்சும் சரி சூடாகவும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இப்போ வெயில் காலங்களில் ஒரு டிப்ஸு சொல்கிறேன், எல்லோரும் கவனிச்சுக்கோங்க. எல்லோரும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லது. இந்த வெயில் காலங்களில் ஹீட்டெல்லாம் ஹீட்டாக இருக்குல்ல, அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா சாதத்தை சூடாக வடித்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் தயிரை ஊற்றி, நம்ம செக்கு நல்லெண்ணெய் இருக்குது பாருங்கள், அதை ஊற்றி அதை மூடி வைங்க. கொஞ்சம் ரொம்ப சூடாக எடுத்துக்கிறாதீங்க சாதத்தை, கொஞ்சம் மெதுமான சூடத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் லைட்டாக தயிரை ஊற்றி நல்லெண்ணெயை ஊற்றி மூடி வச்சுருங்க. அதில் வேர்த்துரும். அந்த சாதத்தை எடுத்து சாப்பிடுங்க. வயிறு வலி, இந்த யூரின் பிரச்சனை, எல்லோ கலரில் போகிறது அந்த மாதிரியெல்லாம் வந்து வராது. இது வந்து நாங்களே சாப்பிட்டு பார்த்தது தான். நல்ல எஃபெக்ட்டு, லேடிஸுக்கும் ரொம்ப நல்ல ட்ரீட்மெண்ட் இது. அதை சாப்பிட்டு பாருங்கள்.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளுடைய கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கிரேவி செமையாக இருக்குது பாருங்கள். பிரியாணி அளவுக்கு வந்துடுச்சு. சூப்பராக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தோட கத்திரிக்காயும் வச்சு சாப்பிட்டாங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் இதுலேயே அப்படி கட் பண்ணி விட்டோம்னா பசங்க சாப்பிடாத கத்திரிக்காயெல்லாம் சாப்பிட்ருவாங்க. சூப்பராக வந்துடுச்சு. அவ்வளோதான், நம்ம ரெடி பண்ணியாச்சு. சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீ மதியம் டைம் இருந்தால் சாம்பார் ரெடி பண்ணுவோம். அப்போ லைவில் வரேன் வாங்க. டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பரான சாப்பாடு. தோசைக்கும் அந்த சட்னி அந்த குருமாவுக்கும் செமையாக இருக்கும். தோசை குருமா, தோசை பேப்பர் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பசங்களுக்கு சுட்டால் தான் பிடிக்கும். எட்டு ஆயிடுச்சு. சாப்பாடை ஊட்டிட்டோம்னா கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும் அதுங்க கிளம்புறதுக்கு. தலைவாரிட்டு சூப்பரான குருமா தோசை ரெடி. அடுப்பு வேலை முடிஞ்சிடுச்சு. நீ லஞ்ச் பாக்ஸில் கட்ட வேண்டியதான். பசங்களுக்கு சாதம் ஊட்ட போகிறோம். வாங்க எந்திரிங்க. என்னப்பா எட்டரை ஆயிடுச்சு, உட்காந்துருக்க. டிவி ஆஃப் பண்ணுங்க.
என்ன பண்றது?
சம் போட்டியா?
திங்கக்கிழமையில இருந்து கூலா?
ஆமாம்,
அம்மா, எனக்கு ஏன் கூடு?
உனக்கு இல்லை. இந்த ஆப்பிள் செமையாக இருக்கும். இந்த ஆப்பிள் வந்து கிடைக்காது, இப்போ தான் கிடச்சிருக்கு. இனிக்கி நினச்சி வாங்கிட்டு வந்தோம்.
மண்டேல இருந்து ஆரம்பிக்கலாம்ல.
ஆனால் இனிக்கவே இல்லை, துவக்குது. ஆனால் காஸ்ட்லியாக தான் விற்கிறாங்க. அது மாதிரி இதுவும் நம்ம வீட்டு ஆப்பிள் சின்ன பிள்ளையிலேருந்தே சாப்பிட்ருப்போம் எல்லோரும். இதுவும் நம்ம பசங்க விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. இது நேற்று நம்ம மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தோம். சரி, கையை கழுவிட்டு வாங்க சாப்பிடுங்க. எந்திரிங்க. ஓடியாங்க ஓடியாங்க, ஃபாஸ்ட்டாக வாங்க. சாப்பிட்டாச்சுன்னா கிளம்பிடலாம். தலையை வாரிட்டு பிள்ளைங்களுக்கு ஊட்டி தான் விடணும். இந்தாங்க, மூஞ்சி கழுவலையா? ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணு. ஓகே பாய் மக்களே. நெக்ஸ்ட்டு நம்ம மார்னிங் மார்னிங் சா மதியம் வந்து ஃப்ரீயாக அங்கே இது பண்ணணும். மதியம் லைவில் வருவோம், பார்ப்போம். ஒம்பது பேர் வெயிட்.